ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நெகிழ்ச்சியே இறுகி உருவான ஒரு நிகழ்ச்சி. ஸ்ரீமட முகாமில் ஏதோ முக்கியமான ஆலோசனை நடந்துட்டு இருந்ததுனால வெளியில் தரிசன கியூ கொஞ்ச நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கியூவில் ஒரு பாட்டியம்மா நின்றுட்டு இருந்தா. அந்த பாட்டிக்கு 100 வயசுக்கு மேலே இருக்கலாம். முதுகு கூனி குறுகி வளைஞ்சிருந்தது. ஒரு கழியை கூட பிடிக்க முடியாமல் பிடிச்சிட்டு இருந்தா. சங்கரா, உன்னையும் பார்ப்பேனா பார்க்காமையே போயிடுவேனான்னு தவிச்சுட்டு இருந்தேன். என்னோட ஊரை தேடி வந்தியேன்னு தரிசனம் பண்ண வந்தா நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா அப்படின்னு ஆவி சோற கூவிண்டே இருந்தா. வெளியிலேருந்து முகாம் ஜாகைக்குள்ள ஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள் போயின்னு இருந்தார். அவர் மகா பெரியவாளோட பூர்வாசிரம தம்பி. அந்த இரத்த பந்தத்துக்கு ஏற்ற மாதிரி அவரோட மனசு ரொம்ப கனிஞ்சிருந்தது. பாட்டியோட தாப குரலை கேட்டதும் வேகமாக நடந்து உள்ளே போனார். முக்கியமான ஆலோசனையில் இருந்த ஸ்ரீசரணர்கிட்ட போய், வெளியில் ஒரு பாட்டி 100 120 என்ன வயசு இருக்குமோ தெரியல, பெரியவாளோட தரிசனத்துக்காக தவிச்சுண்டு நிற்கிறா அப்படின்னார். அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பெரியவா புயல் மாதிரி புறப்பட்டுட்டார். நிறுத்தி வச்சுட்டியேடா சங்கரா அப்படின்னு நிறுத்தாம சொல்லிட்டு இருந்த அந்த பாட்டி பக்கத்தில் போய், பாட்டி இதோ உன் சங்கரன் வந்துட்டேன் பாரு, நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ள காரியமா இருந்துட்டேன், தெரிஞ்ச உடனே ஓடி வந்துட்டேன் பாரு அப்படின்னு அன்பை கொட்டி அமுதமா பேசினார் அருளாளர். வந்துட்டியா சங்கரா அப்படின்னு அவர் கைகளை பாட்டி கெட்டியா பிடிச்சுட்டுட்டா. அவரோட 13வது வயசுல அவரோட அம்மா மகாலட்சுமி அம்மா பிடிச்ச கைகளை சுமார் 55 வருஷங்களுக்கு அப்புறம் அன்னைக்கு தான் இன்னொருத்தர் பிடிக்கிறா. முகத்தை தூக்கி ஸ்ரீசரணரோட திருமுகத்தை பார்த்த விருத்தாம்பிகை, எனக்கோசரம் நீ ஓடோடி வந்து எதிர்க்க நிற்கிற, ஆனால் இந்த கண்ணு மங்கல்ல தெளிவாக தெரியலையே, என்னப்பா நீ தான் நல்ல கண்ணை கொடுத்து காட்சி தரணும்னு சொன்னா. அது நல்ல வெயில் அடிச்சுட்டு இருந்த சமயம். ஆனாலும் கியூ வரிசைக்காரர்களுக்காக மேலே கூரை அமைக்கப்பட்டிருந்தது. பக்த பராதீனர் சட்டுன்னு அந்த கூரைக்கு வெளியில போய் பாதுகை அணியாத பாதத்தோட சுடுவெயில்ல நின்னார். இப்ப தெரியறதோன்னோ பாட்டி அப்படின்னார். நன்னா தெரியறது என்னப்பா, நன்னா தெரியறதுடாப்பா அப்படின்னு சொன்ன பாட்டி கன்னத்துல படபடன்னு போட்டுண்டா. பெரியவா தன்னோட முகத்துல வெயில் படுற மாதிரி வேற வேற கோணங்கள்ல தூக்கி தழைச்சு திருப்பி எல்லாம் காமிச்சு முழு உடம்பையே திருப்பி முதுகுப்புற தரிசனமும் கொடுத்தார். என்ன சொல்றோம்னே தெரியாம உணர்ச்சி பெருக்கில் மூதாட்டி குழறி குழறி ஏதோ சொல்லி அழுது ஆனந்தப்பட்டு இருந்தா. ஸ்ரீசரணர் மறுபடி அவகிட்ட நெருங்கி வந்து, நன்னா பார்த்துட்டியா பாட்டி, நான் போலாமா அப்படின்னார். பார்த்துட்டேன்ப்பா பார்த்துட்டேன், இந்த அனாமதேயத்துக்கும் கருணாமூர்த்தி உன் காட்சி கொடுத்துட்ட, உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு தான் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருந்தேன், பார்த்துட்டேன்ப்பா, போரும், என்னை எடுத்துக்கோப்பா, என்னை எடுத்துக்கோ அப்படின்னு வேண்டிண்டா அந்த பாட்டி.
பாட்டி, அதுக்கான சமயம் வரைச்சே எடுத்துக்கலாம். இப்போ ஒன்ன நீ இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட சொல்கிறேன். போயிட்டு சுவாமி ஸ்மரணையாவே இருந்துன்று திரும்பியும் என்னை பார்க்கணும்னு ஓடி வந்துடாத. நான் உன்னை விட்டு எங்கேயும் போகாமல் எப்பவும் உன் கூடவே தான் இருந்துட்டுருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தார் கிருபாவர்ஷர். தன்னோட அடக்க குணத்தினால பக்தர்களுக்கு அபயம் கொடுக்கறச்சே கூட அடக்கமாகவே வார்த்தைகளை உபயோகிக்கிற ஸ்ரீசரணர்கிட்ட இப்பேற்பட்டதொரு வாக்கு பெற்ற பாட்டியம்மையோட பாக்கியத்திற்கு ஈடும் இல்லை, இணையும் இல்லை. கடவுளை கட்டி போடுற சக்தி உண்மையான அன்புக்கும் பக்திக்கும் உண்டு. அன்பும் பக்தியும் வேற வேற இல்லை. அன்போட உச்சநிலை தான் பக்தி. பக்தி செய்து கொண்டிருந்தால் முக்தியை பெறலாம். முக்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.